ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே மார்னிங் மினி விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். என்னடா இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலாம் அப்படின்ட்டு யோசித்துக்கிட்டே இருக்கேன் பார்த்துக்கோங்க. ரொம்ப யோசித்தேன் பாருங்கள், விடிஞ்சே போயிடுச்சு. சரி, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த தலைவலிக்கு ஒரு பிளாக் டீ போடுவோன்னு சொல்லிட்டு பிளாக் டீ தான் வந்து போட்டுட்ருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகி வந்து முளைக்கட்டி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ராகி சாக்கோ பவுடர் வந்து நான் வந்து செய்ய போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல் வீடியோ வந்து நான் போடுவேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஃபைனலாக வந்து யோசித்து முடிச்சுட்டேன். மாத கடைசி நாப்பில் ரவை, சேமியா எல்லாமே காலியாயிருச்சு. ஏன்னா நான் வந்து பல்காக தான் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிடுவேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா கடைசியாக திணை சாமை இருந்தது. திணை வெண்பொங்கல் ஆல்ரெடி வந்து செஞ்சு போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமை வச்சு வெண்பொங்கல் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு சாமை வெண்பொங்கல் தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணிட்டேன். இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.